இவர் ஆட்சி வந்ததுலேருந்து விலைவாசி தான் மழை போல் அனல் மாதிரி பறக்குது. விலைவாசிலாம் கட்டுக்குள்ளே இல்லை. ஈபிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 500 ரூபா கட்டியிருந்த ஈபி இன்றைக்கி 1750 ரூபா, 800 ரூபா, 2000 ரூபா கிட்ட வருது. எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இதை எதுவும் இது பண்ணல. ஏன்னா நான் 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் கொரோனா பீரியடில் கூட வந்து அந்த விலைவாசியை கட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. பொங்கலுக்கு வேஷ்டி ஷர்ட்லாம் தருவாங்க, அது சுத்தமாக 2 ஆண்டாக வரல. நிறைய குறை இருக்குது, சொல்லினே போகலாம்.
எடப்பாடி வரணும். ரொம்ப அகமுதி நடக்குது. ஆமாம், ஆட்சியே சரியில்லை, அந்த கலைச்சிடணும்.
சார், எங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரிங்க, நாங்கள் வியாபாரிங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலைவாசி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதுவே போன ஒரு 5 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, 4 வருஷம் முன்னாடி வச்சுங்களேன், அது ஒரு எங்களை விலைவாசியும் ஒரு எங்களுக்கான ஒரு முதலீடு கரெக்டாக இருந்தது. இப்போ முதலீடுக்கும் அதிகமாகிடுச்சு. அதுக்கான வியாபாரமும் எங்களால் முடியல. நிறைய விலைவாசி அதிகமானதுனால வியாபாரம் கம்மியாயிடுச்சு. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிமுகவில் ஒரு நல்ல ஒரு எடப்பாடி ஆட்சியில் ஒரு நல்ல ஒரு எங்களுக்கான வியாபாரமும் நல்லா இருந்தது. அதுக்கான விலைவாசியும் கம்மியாக இருந்தது. எங்கள் தொழில் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தது, நல்லாவே போயிருந்தது. இப்போ வர விஷயத்தில் திமுக ஆட்சியில் நிறைய கொலை கொள்ளை, எங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமையில நாங்கள் இருக்கோம். இதுக்காக வந்து இந்த பெண் பிள்ளைங்களோட நிலமெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஆட்சி கொஞ்சம் மாறினா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எடப்பாடி ஐயா வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஐயா எடப்பாடி ஐயா வரணும். காரணம் கேட்டினா ஊழல் ஜாஸ்தி ஆகிடுச்சு. போய் டிஎம்கேல வந்து ஊழல் வந்து அதிகமாகி போச்சு. குழந்தைங்களுக்கு வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. நிறைய வந்து பிரச்சனை போயின்னுக்குது. அதனால் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் வந்து இவர் எடுக்கலை. இவர் என்னன்னா இவர் வந்து ஒரு புள்ளைய வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை தான் பண்ணுறாரு காட்டி மற்றபடி எதுவும் பண்ணல அவர். அதனால் வந்து அவர் எதுவுமே சேஃப்டி கிடையாது. மக்களும் சேஃப்டி கிடையாது. அவர் புள்ளைய வந்து அவங்க பொண்ணுங்க வந்து அக்கா அதான் அந்த கனிமொழின்றவங்களும் சேஃப்டி பண்ணுறாங்க மற்றபடி வந்து எந்த சேஃப்டி அவர் கிடையாது.
எடப்பாடி வந்தால் தான் சார், அவர் வந்தால் தான் இந்த நாட்டுக்கே ஒரு இது. ஏன்னா போயினுக்கிற ஆட்சி ரொம்ப மோசமாக போகுது. எடப்பாடியா போன ஒரு 4 வருஷம் இருந்தார், ரொம்ப நல்லா பண்ணார். அவர் எடப்பாடி ஐயா வந்தால் tamilnadu நல்ல நிலைமைக்கு வரும். எந்த ஒரு கொள்ளை இது திருட்டு எதுவுமே இருக்காது.
edapadiyar வந்தாக்கா ஆட்சி நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்குன்னு நாங்கள் ஒரு கருத்து எங்களுக்காக.
எடப்பாடி தான் வரணும்ண்ணா. நம்ம எங்கள் எடப்பாடி வரணும்னு வேண்டிக்கிறேன் நான் தாழ்மையுடன். ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக ஓட்டு போடணும். எடப்பாடி நிறைய ஸ்கீம் விட்டுருக்காரு, அம்மா உணவு இருக்குது, எல்லாம் dmk ஆட்சியில் மூடிட்டாங்க.
கண்டிப்பாக நாங்கள் வந்து அதிமுக வரணும்னு யோசிக்கிறோம் சார். நான் வந்து ஒரு வியாபாரிங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. மின்சார கட்டணம் அதிகப்படியாக தொந்தரவாக இருக்குங்க. ஒரு 1000 2000 கட்டின இடத்துலலாம் இன்றைக்கி ஒரு 10,000ன்ற மாதிரி போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கொலை கொள்ளை, இங்கே நம்ம கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சட்ட ஒழுங்கு சீர்கேடாக இருக்குதுங்க.
நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இவங்க ஆப்ரேட் பண்ணதெல்லாம் வந்து அவங்க கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க. அடுத்து வர ஆட்சி அதிமுகவாக இருந்தால் நல்லாயிருக்கும் நாங்கள் யோசிக்கிறோம் சார்.
பேசுகிறதுக்கு நல்லா தான் இருக்குது, அது அனுபவிக்கிறவங்க எங்களுக்கு தான் தெரியும், தெரியுதா? பேசுவேன், அவர் விடுவார். ஆனால் எதுக்கு ஜீவோ அனுப்ப மாட்டார். வாய் வார்த்தையோடு சரி, ஜீவோ எதுக்கும் அனுப்ப மாட்டார். புரியுதா? நான் படித்தவன், நான் சொல்கிறேன். நான்
பண்ணுறாரு, பண்ணுவார், பண்ணுவார், வாயால் தான் பண்ணுவார். வாயால் தான். தினம் 1000 ரூபா கொடுத்து கண்ணை மூஞ்சி தோட்டி போட்டுக்கிறாரு.
நிச்சயமாக ஸ்டாலின் வரக்கூடாது. அதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கும் நல்லது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அண்ணன் எடப்பாடி தான் வராரு, எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு, கண்டிப்பாக வராரு.
எனக்கு அதான் தெரியாது, எனக்கு எடப்பாடி வரணும், அவ்வளோதான்.
எங்களுக்கு வரல, ஒரு எங்கள் ஊரில் ஒரு 20 பேருக்கு வரல பைசா. ஆமாம், பாதி பேர் வாங்கினோம். நாங்கள் எதுக்கு போடணும்? யாருக்கும்
வாங்குறாங்க, நாங்களாம் ஏழைப்பட்டவங்க, எங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
ஐயா எடப்பாடி வந்தால் நல்லது, அம்மா செஞ்ச மாதிரி செய்வாங்க.
ஆரி துப்புராப்பில் இருக்குதுங்க இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அவலநிலை பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பெண்களும் போக முடியல, பொதுமக்களும் போக முடியல. வழி மறித்து பையிலே உட்காந்து சாராயம் குடிக்கிறாங்க. போலீஸ் துறைக்கு ஒரு துருவமுறை கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்கல, எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. அதோட எந்த திட்டமும் பிரயோஜனம் இல்லை இவங்க பண்ணுறது. இப்போது அடுத்த கட்டம் என்னென்னா, படிக்கிற பசங்களுக்கு சுத்தமாக இந்த அவங்க அதிமுக ஆட்சியில் கொடுத்த திட்டங்களை அத்தனையும் நிறுத்திட்டான். லேப்டாப்பு, சீருடைகள், படிக்கிறது எல்லாமே நிறுத்திட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஏமாற்றிக்கின்னு இது ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இந்த ஆட்சி எப்படா போகுதுன்னு தாய்மார்களும் படிக்கிற பசங்களும் வேண்டிக்கின்னு இருக்கிறாங்க. எடப்பாடியார் தான் நாங்கள் வரணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அவர் வந்தால் தாங்க திட்டங்கள்லாம் மறுபடியும் செயல்படுத்த முடியும், ஒழுங்காக ஆட்சி நடக்கும்.
எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும். எதுக்காக நல்லா இருக்கும்னா, ஊழல் அதிகமாக இருக்குது, நிறைய போதை பழக்கத்துக்கு அடிமையாகி போயிருக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. வயசான சின்ன சின்ன குழந்தைங்கலேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க. சட்ட ஒழுங்கு சரி கிடையாது இந்த ஆட்சியில். அதனால் அவர் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் தான் வரணும், அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
வரக்கூடிய தேர்தலில் யார் வரணும்? எடப்பாடி தான் வரணும்.
இந்த 4.5 வருஷம் ஸ்டாலின் அரசில் வந்து ஒன்றுமே செய்யலையா. போன 4 வருஷம் 4.5 வருஷம் வந்து அவர் வந்து இந்த குளமெல்லாம் இந்த ஏரியெல்லாம் நிரம்பிச்சு நான் 3 வருஷம் பயிர் வச்சேன், நாங்கள் நல்லா இருந்தது. ஆனால் இந்த நான் இப்போ ஒன்றுமே பண்ணல. எடப்பாடியார் வந்து நல்லது செய்தார் விவசாயிங்களுக்கு. அவருக்கு எல்லாருமே வந்து நாங்கள் ஒட்டுமொத்த விவசாயிங்களாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அண்ணன் எடப்பாடி தானே வரணும், ஸ்டாலின் வரக்கூடாது. அவர் வந்தாருன்னா கஞ்சா விற்கிறத தவிர இந்த எந்த தொழிலும் அவருக்கு தெரியாது. அவர் கஞ்சா விற்பார், அவங்க கட்சிக்காரங்க கஞ்சா அடிப்பாங்க, கூட்டணி கட்சிக்காரங்களும் அதே தான் பண்ணுவாங்க. சரியா? சுத்தமாக சுத்தம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. எந்த முன்னேற்றமும் கிடையாது. நிச்சயமாக ஒழிக்க வேண்டிய, இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே ஒழிக்க வேண்டிய கட்சி திமுக.
வரக்கூடிய தேர்தல் எடப்பாடி தாங்க வரணும்.
தேர்தலில் எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம், எடப்பாடி வந்தாக்கா ரொம்ப நல்ல விவசாயிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்மையாக இருக்கும். மற்ற ஆட்சி வந்தாலாக்கா ஒன்றுமே அழிவு காலம் தான் நம்ம tamilnadu.
ஸ்டாலின் ஆட்சி வந்து படுமோசமாக இருக்குது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மிகவும் மோசமாக தான் இருக்குது. சென்ற ஆட்சியில் வந்து அம்மா அவங்க பண்ண ஆட்சியில், edapadiyar பண்ண ஆட்சியிலெல்லாம் வந்து சிறப்பாக திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நான் இந்த அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரையிலும் பாதாள சாக்கடை திட்டம், கலைக்கல்லூரி, பைபாஸ் சாலை, பல்வேறு திட்டப்பணிகள், எல்லா அரசு கட்டிடங்களெல்லாம் வந்து அந்த ஆட்சியில் தான் வந்தது. இந்த ஆட்சி வந்து எந்த ஒரு திட்டமும் பெருசாக இல்லை. தொகுதிக்கு மட்டும் இல்லை, tamilnadu முழுக்க அப்படி தான் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்